யாருக்கே அந்த புறத்தில் காவல் இருந்தாயா?
நான் தாங்க இருந்தேன்.
அங்கே என்ன நடந்தது?
மொத்தம் சொல்றேங்க. இதம்மா, நான் இரவு நேரத்தில் காவல் இருந்துங்க. இருக்கும் நேரத்துல நதுடு அம்மா, காவல் இருக்கிற நேரத்துல யாரோ ஐயோ அம்மா கத்துல குரலை கழிச்சு யாரு போய் பார்த்தா மகாராணியம்மா.
ஏ
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, உங்க அண்ணன் கை பிடிச்சி இஷ்டாரு, கட்டி பிடிச்சாரு.
பிறகு என்னது? எங்கடா அழைத்து வாடா.
ஐயோ அட பாவி, ஏய், அட என்னடா துணிவா எனக்கு? என்னடா துணிவா எனக்கு? சரியா கையாது பட்ட
பாவி, செய்து செய்து விட்டாயே. என் முகத்தில் முழிக்காதே.
கிணத்து உனக்கு இந்த செயல் செய்வதற்கு,
போகடா
கிணத்து உனக்கு இந்த செயல் செய்வதற்கு என்னடா துணிவானது? நன்றி கெட்டவனே,
நான் உண்மையை சொல்லட்டுமா? ஊரறிய பாடட்டுமா?
நீங்கள் வாழ்க வாழ்வில் இலக்கணமாக
அட சண்டாளா, அட சதிகாரா, அட நாட்டுக்காரா, ஏற்பட்ட செய்தி செய்து விட்டாய். என் முகத்துல முழிக்காதடா.
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒரு தன் துயர்த்தி பண்டேன்.
அண்ணா, டேய், தொடாதடா அண்ணிய.
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒரு தன் துயர்த்தி பண்டேன். இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை. கண்ணெதிரில் பார்த்த போது
வாழ்க நீங்கள் வாழ்க வாழ்வில் இலக்கணமாக.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்க ஆசை வேறொருவன் வீணை இது மீட்காமல் அண்ணா,
நடிக்காதடா பாவி, நடிக்காதடா. இப்பேற்பட்ட செயலை செய்து விட்டாயே.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்க ஆசை வைத்தேன், வேறொருவன் வீணை இது மீட்காமல் நிறுத்தி வைத்தேன். இதுவரை தொட்டதில்லை, கைவிரல் பட்டதில்லை,
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இதுவரை தொட்டதில்லை, கைவிரல் பட்டதில்லை, கண்ணெதிர் பார்த்த போது.
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
அண்ணா போயிருச்சு.
அண்ணா அழைக்காதே.
நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக என்ன எடுக்கிறீங்க?
அந்த புறத்திற்கு சென்றாயா?
அண்ணா போனா அந்த முறை போனேன். ஏன் போனா அண்ணா யாருன்னு தெரியவில்லை. அவருக்கு மேல் தளபதி பதவி கொடுத்தீங்களே, இவர் மீது நம்பிக்கை இல்லாமல் நாட்டு மக்களை பார்க்கலாம் என்று வீதி வீதியாக சென்றேன். அந்த இடத்துல அந்த புறத்துல யாரோ இருவர் சந்தோஷமாக ஆடிப்பாடி கொண்டிருந்தாங்க.
டேய்,
அப்படிங்கும்போது அந்த புறத்துல நீ அண்ணியும் அந்த சாலை சமயத்துல இருவர் சந்திப்பீர் அல்லவா?
உண்மைதான்.
அப்படிங்கும்போது அந்த புறத்துல நீ இருந்தீங்க, யாரோ இருவர் இருக்கிற போய் பார்த்தா அந்த நேரத்துல தளபதி யாரும்
டேய் புலகரா சொல்ற சொல்ற
அதான் கொடுப்பா, வாங்கிக்குவா.
சொல்லுடா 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 சொல்லுடா
அண்ணி
சொல்லுடா பாவி, உண்மையை சொல்லுடா, உண்மையை சொல்லுடா பாவி.
சொல்லுடா. டேய் டேய் நன்றி கட்ட நாயே சொல்ற.
நான் நான் கேட்டுவேன், சொல்லிடுவேன் சொல்லிடுவேன்.
ஏய் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சிட்டியா?
நீ நம்ம நானா குடும்பத்தை பிரிக்கிறேன்.
அடா குடும்பத்தை பிரிக்கணும் கோடாரி காவே எத்தனை நாளடா கங்கணம் கட்டினது என்னையும் என் புருஷனையும் கெடுக்கணும்ட்டு.
நாட்டை கருத்த நய வஞ்சகனே.
டேய் ஒண்ணும் இல்லை, நான் தூங்கும் போது என் புருஷன் தூங்கும் போது கல்ல தலைமுறை போட்டு சாவச்சிடுறாரு.
ஐயோ நீங்க போன மாதிரி எனக்கு என்ன இருக்குது வேலை இது?
ஏன்டா உனக்கு இந்த நிலைமை? நான் போய் சார் என்னங்க பாருங்க.
அண்ணி
டேய், அந்த புறத்தில் என்ன அனைத்தும் அண்ணி சொல்லிட்டாடா.
எதுக்கு போன போறீங்க?
என்ன நடந்தது?
டேய், அந்த புறத்தில் நானும் அண்ணியும் சந்திக்கணும். அங்கு எதற்காக சென்றாய்?
ஏன்டா போன?
அவள் தனிமையில் இருக்கும் போது அங்கு சென்றிருக்கிறாள். ஆக அவளுடைய அழகை பார்த்து டேய், தாயாக இருக்க வேண்டிய தரக்கட்டு தாரமாக அடைந்திருக்கிறார்.
போயிருது அண்ணா. கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய். அண்ணா அங்க நடந்து என்ன சொல்லுவேன்? அங்க நடந்து உங்ககிட்ட சொன்னா அண்ணா உன்னால் தாங்க மாட்டேன்.
ஏய் ஏய்
நீ தாங்க மாட்டேன்னா நீ தாங்க மாட்டேன்னா அண்ணா வேணா.
தாங்க மாட்டாரு அவர் நாட்டு பேச.
டேய், செய்த தவறை மறுப்பதற்காக என்னிடம் தளபதியாரே வாருங்கள். இப்படி இவன் நாட்டிலே நடமாடக்கூடாது.
ஏய் அவர் நாட்டு பேசன்ட்டா நான் தாங்க மாட்டாருன்ற கல்லாட்டுங்கிறாரு படுறேன் என் வீட்டு ஆம்பளை சொல்றேன், ஏதோ சொல்ற தாங்க பாரு.
மூஞ்சி பாரு எப்படி இருக்குது நல்லா.
அந்த புறத்தில் செய்த தவறை மறைப்பதற்காக என்னென்னவோ உலகிறாய். அனைத்தும் சொல்லிவிட்டால் இவள் யார், எப்படிப்பட்டவள்? பத்தினி, உத்தவி, என் குடும்ப குல விளக்கு. இவை இல்லையே நான் இல்லை. அதனால் இனிமேல் நீ நாட்டிலே நடமாடக்கூடாது. நாட்டிலே நடமாடினால் இன்று உன் கண் அண்ணின் கற்பை கெடுக்க துணியா நீ நாட்டு மக்களின் பெண்கள் கற்பை கெடுத்து விடுவாய். சஞ்சாளா தளபதியாரே, இவனை அடுத்து சித்திரவதை செய்து இவனை நாடு கடத்துங்கள்.
அம்மா அம்மா வாமாங்க. அம்மா அண்ணன் கோபத்துல பேசிட்டு போறாரு. அம்மா நீ ஏன் சொல்ல விடாதம்மா அண்ணங்கிட்ட.
போதும் நிறுத்துடா. அட பாவி, அட சண்டாளா, அட சதிகாரா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, உன்னை நான் மலை போல் நம்பி இருந்தேனே, இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்து விட்டாயே. அண்ணி யாருடா? பெற்றெடுத்த பெற்றெடுத்த தாய்க்கு சமமானவர்கள் நம்முடைய அண்ணி. அப்படி இருக்கும் போது அண்ணி இடத்திலே தவறாக நடந்திருக்கின்றாயே. உன்னை நான் மலை போல் நம்பியிருந்தேனடா, உன்னை நான் மலை போல் நம்பியிருந்தேனே.
அம்மா நான் யாருமா? உன் உடல் மீது அண்ணம்மா. இவ்வளவு காலமா என் கூட இருக்கிற என்ன நீ புரிஞ்சுக்கிறியாம்மா?
பிரபாகரா, உன்னை அண்ணா என்று சொல்வதற்கே வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். அண்ணி இங்க வாங்க அண்ணி. அண்ணி, இவனை இப்படியே விடக்கூடாது. இவனை சாட்டை கொண்டு வேட்டையாடி ஆயிரம் மைலுக்கு அப்பால் உள்ளதே அரவங்காடு, அந்த அரவங்காட்டிலே கொண்டு போய் இவனை தலை வேறு உடல் வேறு ஆக்குங்கள்.
வெட்டு அரவங்காடு கொண்டு சென்று மனமா
இவனை விடவே கூடாது. அண்ணி, இவனுக்கு உணவு என்பதை கொடுக்க கூடாது. உணவு கொடுத்தால் இவனுக்கு உணர்ச்சி ஏற்படும்.
உணவை கொடுத்தால் உணர்ச்சி ஏற்பட்டால் உணர்ச்சி ஏற்படும்.
உணர்ச்சி ஏற்பட்டால் இவன் புணர்ச்சி செய்ய தூண்டுவான்.
ஐயோ நான் போக மாட்டேன், நீ போ.
அண்ணி, இவனை இப்படி விடக்கூடாது. டேய், என் முகத்துல முழிக்காது, என்ன தங்கச்சின்னு சொல்லாதடா.
வேணாமா அம்மா, அப்படி பேசாதம்மா.
உன்னுடைய முகத்துல முழிப்பதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன்.
அம்மா நான் சொல்றது கேளுமா, சொல்றது கேளுமா.
வராதடா, என்ன தங்கச்சின்னு சொல்லாதே. அழுவாதீங்க அண்ணி, நீங்க அழுவாதீங்க அண்ணி, நான் இருக்கிறேன், நீங்க அழுவாதீங்க அண்ணி. அழாம பேசுங்க, நான் இருக்கிறேன்.
என் செல்ல நாத்தினார் ஒருத்த பொண்ணு இல்லைன்னா என்னைக்கோ குத்தி கூடியில வேற ஏறிகள்ல போட்டு
அழாம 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 பேசுங்க அண்ணி. ஐயோ, எங்க அன்னைக்கு துக்கு தொண்டி அடிக்குதே.
எம்மா இந்த பாவி என்ன தொட்ட விஷயம் வெளியில இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிச்சுன்னா
தெரியாம போய்விட்டது எவ்வளவு மேல நிறுத்திக் கொள்ளுங்க.
ஊர்ல இருக்கிறவங்கள என்னடி பேசுவாங்க? அண்ணன் பொண்டாட்டிய தம்பிக்கார வச்சிருக்கிறானே
ஐயா இறைவா, இப்பேற்பட்ட வார்த்தை கேட்கலாமா?
அப்படின்னு வாய்க்கு வந்து நான் பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டா உயிரோடு இருப்பேன்.
இப்பேற்பட்ட வார்த்தை நம்முடைய காதால கேட்கலாமா?
பாத்துல பார்த்த மாதிரியே தரணும் போல வந்து எனக்கு தப்பான பேசுறியப்பா.
இவனை விடாதீங்க அண்ணி.
நீ ஒரு ஆள் எனக்கு பக்க பலமா இருக்கும்போது எனக்கு என்னடி குறை?
அண்ணி, நான் போயிட்டு வரேன், அவனை விடாதீங்க.
உனக்கு பூஸ்ட் ஆரம்பிச்சு
தல தேவி யாரு? அடடடடடடடடடட.
ஏய் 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 தளபதியாரே, ஐயா ஐயா தளபதியாரே, ஐயா அங்க பாருங்க ஐயா, ஐயா தளபதியாரு, ஐயா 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 தளபதியாரு ஆடாங்க. டேய்
என்னடா டார்லிங்?
ஆ ஏனுங்க
டேய் ஏ சரிங்களா கர்மாந்திரம் யார டேய் அடா பாவி, சத்தியமா நல்லா இருக்க மாட்டா பாவியா.
எங்க போலாம்?
ஆ என் வயிறு எரியுதுடா. அடா பாவி, டேய் நீ நல்ல கேது கேட்க மாட்டா, சத்தியமா சொல்றேன்.
ஏய் வாடா.
நாங்க ஏன் சாப்பிட போறோம்? நீ போ, உன் பின்னாலே வர. நான் வரப்போ பின்னாலே போ.
கர்மாந்திரம் ஏன் சாவாது உனக்கு அப்படின்னு ரெண்டுக்கும்.
ஒப்பை தேடுது கொம்பை போலையே அன்பை தேடுது.
ஏய் ஏய் வேணாடா, சத்தியமா சொல்றேன், டேய் வேணாடா. ஏய் ஏய் காமா போய் தொலைங்க. ஏன் ஏன்டா அவளுக்கு தான் அறிவு, உனக்கு குடும்பம் அறிவு இல்ல.
நிலக்காயுது நேரம் நல்ல
நெஞ்சில் பாயுதே காமன் வீடும் பானம்.
ஏய் அடா பாவி, சத்தியமா நல்லது கேட்க மாட்டா நீ. ஏய் முளக்கா, அடா பாவி, நல்லவனாடா நீ, நல்லவ போல நடிச்சு வந்து நான் அதான் என் நாட்டுல போகுது, நீ என்னன்னு அண்ணன் பிடிச்சாடா. அதான் பழமொழி சொன்னாங்க, உண்ட வீட்டுக்கு ரெண்டு செய்த பழமொழி உனக்கு தான் தகும். இன்னொரு பழமொழி சொல்லுங்க என்ன தெரியுமா? என்னமோ அந்த மாட்டை ஒத்த நிலாவில் கட்டி ஓட்டிங்க தானா, அது போல என் அண்ணன் தாலி கட்டி விட்டான், நீ இறங்கிட்டேடா கோதாவுல.
அதெல்லாம் அதிர்ஷ்டம்டா, எல்லாருக்கும் கிடைக்காது.
அதிர்ஷ்டமா? ஏ மானம் கட்ட பையா.
மானம் கட்டா நான் ஊருக்கு பெரியவன்டா, அதை நீ மறந்து விட்டாயா?
ஏய் ஆடா பாவி, சத்தியமா சொல்றா, என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ நல்ல கேள்வி கேட்க மாட்டே, நீ நாசமா போடுவா நீ.
யாரு யாரு நாசமா போறான்? ஏய், நான் நாசமா போனோமா? உனது அண்ணனிட்ட கட்டளை போல் இந்நாட்டில் இருக்கவே கூடாது. நீ அணிந்திருக்கிற மாடை யாரும் அடுத்த கைட்டுல நன்றி கட்ட.